ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோங்க. இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் செட் ஆகிற மாதிரி சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க. பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஆறு ஏழு தக்காளி வெட்டி வச்சுட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுக்கலாம். ஒரு குக்கரில் வெட்டி வச்ச தக்காளி, வெட்டி வச்ச வெங்காயம் இதெல்லாம் சேர்த்திட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். சீரகம் அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன் எல்லாம் சேர்த்திட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு கலக்கி விட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டுக்கலாம். என் வீடியோ முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த ரெசிபி ரெஸ்டாரண்ட்டு ஹோட்டலெலாம் செய்வாங்க, சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. நான் ட்ரை பண்ணியிருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும் இது. சாம்பார், சட்னிலாம் சாப்பிட்டு ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எல்லாம் கடைஞ்சிட்டு கடைஞ்சிக்கலாம். சூப்பராக கடைஞ்சாச்சு. இப்போ நம்ம இது தாளிக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்து போட்டுக்கலாம். சோம்பு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இதில் ஒரு வரமிளகா போட்டுக்கலாம். இதில் நம்ம வெட்டி வச்ச வெங்காயம் இதில் சேர்த்திக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். பொன்னிறமாக நல்லா வணங்கட்டும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இப்போ ம மல்லித்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் அரை ஸ்பூன், சாம்பார் தூள் அரை ஸ்பூன் நல்லா போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா வணங்கிருச்சு. நம்ம கடைஞ்சி வச்ச இந்த தக்காளி இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தேவைக்களவு உப்பு போட்டுக்கலாம். அதில் கல் உப்பு தான் நான் போடுறேன். நல்லா கலக்கி விட்டு கொதி வரட்டும். இதில் கொஞ்சம் நம்ம தண்ணி குழம்பாட்டம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நம்ம அரிசி மாவு கலக்கி போட்டுக்கலாம். இட்லி மாவு இருந்தாலும் சரி, கொஞ்சமாக கலக்கி விட்டால் திக்னஸாக இருக்கும், குழம்பு நல்லாயிருக்கும். சேர்த்திக்கலாம். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தோசை, இட்லிக்கெலாம் செமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மறக்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து ட்ரை பண்ணுங்கள் எல்லோரும். நல்லா இருக்கும் இந்த ரெசிபி. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.